உத்திரகோசமங்கையில இருக்க சகஸ்ரலிங்கத்துக்குள்ள 999 முனிவர்கள் ஐக்கியமாயிருக்காங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஒரு தடவை உத்திரகோசமங்கையில சிவபெருமான் குருவாக இருந்து அங்க இருந்த 1000 முனிவர்களுக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சிவபெருமானை பார்க்க வேண்டும் அப்படிங்கறதுக்காக மண்டோதரி சிவ வழிபாட்டை ரொம்ப கடுமையா பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிவபெருமான் தான் மண்டோதரிக்கு காட்சியளிக்க போவதாகவும் தான் திரும்பி வரும் வரை இந்த ஓலைச்சுவடிகளை பத்திரமாக பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த 1000 முனிவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு சிவபெருமான் மண்டோதரிக்கு காட்சியளிக்கிறதுக்காக போறாரு. மண்டோதரி முன்னாடி சிறு குழந்தையாக தோன்றார் சிவபெருமான். அப்ப அங்க வந்த ராவணன் சிவபெருமான தன் கைகளால் எடுக்கிறாரு. ராவணனோட கைவிரல் சிவபெருமான் மேல பட்ட உடனே உத்திரகோச மங்கையில இருக்க குளத்துல தீ பிளம்பு ஏற்படுது. சிவபெருமானுக்கு தான் என்னமோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு 999 முனிவர்கள் அங்கிருந்து அக்னி பிளம்புல விழுந்து தன்னோட உயிரை மாய்த்துக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு முனிவர் மட்டும் சிவபெருமானோட கட்டளைக்கு அடிபணிந்து அந்த வேத சுவடிகளை பாதுகாத்துட்டு அங்கேயே இருக்காரு.